ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு திங்கட்கிழமை வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா, நம்ம காசாவை பற்றி பார்த்தோம்னா, அதுலேயும் நம்ம நேற்றைய வீடியோலேயே கூட நம்ம நைட் சொல்லியிருப்போம். காசால இப்போ 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்களை வந்து இடம் பெயர சொல்லியிருக்காங்க. அது இல்லாம 1000 பேத்துக்கு அதிகமான ஆண்களை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கைது பண்ணி வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்கன்னு தகவல் வந்துருந்துச்சு. இப்ப அதிகப்படியாக என்ன வந்திருக்குன்னு பார்த்தா 96 பேரை வந்து, அதுவும் பைத்துலாகியா பகுதி, ஜபாலியா பகுதி, புரூஸ் முகாம், இந்த 3 பகுதிகளில் தாக்குதல் செய்ததுல உயிரிழந்திருக்காங்கன்னு வந்திருக்குது. நேற்றைய தினம் முழுவதும் ரொம்பவே ஒரு உக்கிரமான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. 1 லட்சம் பேர்த்த இடம் மாத்துறதும், 1000 பேர்த்த வந்து கைது பண்றது, 100 பேர் வந்து இறக்குற அளவுக்கு வந்து ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்கன்னா, நாளுக்கு நாள் வந்து எந்த அளவுக்கு காசாவுடைய நிலைமை வந்து ரொம்பவே மோசமாயிட்டு இருக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அங்க உணவுகள் கூட அதுலயும் நேத்து வந்து பார்க்கும்போது சமாதான பேச்சுவார்த்தைக்கு போராளி குழுலாம் வந்து தயாராயிட்டாங்க. அவங்க வந்து அங்க நடக்கக்கூடிய தாக்குதலையெல்லாம் பார்த்து என்ன பண்ணிட்டாங்க, போதும் நம்ம நிறுத்திடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டுலாம் நிறைய செய்திகள் பரவிட்டு இருந்துச்சு. ஆனா அதனுடைய உண்மைத்தன்மையை பார்க்கும்போது அவங்க இந்த தகவலை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. ஒரு நியாயமான, ஒரு கௌரவமான, கண்ணியமான முறையில நீங்க வந்து சமாதான பேச்சுவார்த்தையை நடத்தி அதை நீங்க மதிச்சா நாங்க வந்து சமாதான பேச்சுவார்த்தைக்கு வருவோம் அப்படிங்கறத மட்டும் தான் அவங்க சொல்லியிருக்காங்களோ தவிர, நேற்றைய தினம் திடீர்னு வந்து இப்படிலாம் நடக்கிறத பார்த்துட்டு அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் வந்து புதுசா சொல்லவே இல்லை. அங்க நாளுக்கு நாள் நிலைமை மோசமா போயிட்டு இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து அவங்க எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயம்தான். எல்லாருக்கும் தெரியும் அடுத்தடுத்த கட்டம் போக போக வந்து இன்னும் நெருக்கடியான நிலைமை தான் வரும்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு மட்டும் இல்ல, அப்படியே நம்ம இஸ்ரேல்ல பார்த்தா இஸ்ரேல்லையும் வந்து நிறைய நெருக்கடிகள் நேற்று வந்து கொடுத்துருக்காங்க. நேற்று நம்ம கடைசியா கூட வீடியோல என்ன சொல்லியிருந்தோம்னா, அலாரம் சவுண்ட் வந்திருக்கு. அலாரம் சவுண்ட் வந்ததை வச்சு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ரோட்ல ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருந்த இல்ல போராட்டத்துல ஆர்ப்பாட்டத்துல இருந்த மக்கள் எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சிருக்காங்கன்னு நம்ம சொன்னோமே. இப்ப மேலதிகமான தகவல்லாம் அங்கிருந்து வந்திருக்குது. நேற்று என்ன நடந்துச்சுன்னு பார்க்கும்போது, அங்க இருக்கக்கூடிய லெபனானுடைய போராளி குழு இஸ்ரேலுடைய ஏக்கர் பகுதிகள், அது இல்லாம வந்து மேற்கு கலீலி பகுதியில என்ன பண்ணிருக்காங்கன்னா, நேற்று பேலஸ்டிக் ஏவுகணைகளே வந்து ஏவிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரேரான அட்டாக்னு தான் சொல்லணும். எப்பயுமே வந்து யார் செய்வாங்கன்னா ஈரான் தான் வந்து பேலஸ்டிக்லாம் ஏவிருக்காங்க. அதே மாதிரி ஏமன் வந்து ஏவிருக்காங்க. ஆனா வந்து இங்கிருந்து லெபனானுடைய போராளி குழு வந்து பேலஸ்டிக் ஏவுகணைகள் இப்பதான் வந்து ஒரு வாரத்துக்குள்ளதான் ஏவ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலயும் நேற்று 130 ஏவுகணைகள்லாம் வந்திருக்குன்னா, அதனாலதான் நேற்று ஃபுல்லா சைரன்லாம் ஒழிச்சிருக்கு. போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்துட்டு இருந்தவங்க கூட எல்லாரும் ஓடி போய் ஒளியக்கூடிய காட்சிகள்லாம் நேற்று வந்து வீடியோல வெளியாயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அது நிறைய இடத்துல வந்து ஹிட் ஆயிருக்குது. வெடிக்கக்கூடிய எரியக்கூடிய காட்சிகளை வந்து தூரத்துல இருந்தும் வந்து லெபனானுடைய போராளி குழு வெளியிட்டிருக்காங்க. அது இல்லாம வந்து அங்க இஸ்ரேலுக்குள்ள இருந்தவங்களே பக்கத்தால இருந்தே உள்ள ஓடும் போதே வந்து அவங்க எடுத்து வெளியிட்டிருக்காங்க.
இது போக வந்து லெபனானுடைய போராளிகளும் ஒரு வீடியோவாகவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ட்ரோன் அனுப்புறாங்க. அந்த ட்ரோன் வந்து கடல் பகுதியெல்லாம் மீறி வந்து ஐஃபா பகுதியை வந்து அப்படியே நோட்டமிடுது. இதுக்கு முன்னாடியே ஐஃபாவை என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இவங்க ஒரு ட்ரோன் ஷாட் எடுத்து வெளியிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தான். ஆனா வந்து நேற்று எந்தெந்த பகுதிகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து விடலை. அவங்க வந்து கரெக்டா கடலுக்கு மேல வருது, ஐஃபா பகுதிக்கு வருது. வந்ததுக்கு பிறகு அங்கிருந்து வந்து அது என்ன ஆகுது, அங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, அது கண்காணிக்க கண்காணிக்க இவங்க வந்து என்ன பண்றாங்க, கரெக்டா பங்கர் ஓபன் பண்ணி அங்கிருந்து வரக்கூடிய தகவலின் அடிப்படையில இங்கிருந்து பேலஸ்டிக்களை வந்து ஏவக்கூடிய காட்சிகளை வந்து ஒரு வீடியோவை கம்பைன் பண்ணி வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா லெபனானுடைய தரப்புல இருந்து வெளியிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ரொம்ப அச்சுறுத்தலா போயிடுச்சு. ஏன்னா இவங்களுடைய ட்ரோன் வந்து கண்காணிச்சு அதுக்கப்புறம் பேலஸ்டிக் வந்து அடிக்குது. ஆனா அங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு அயன்டோமோ இல்ல அங்க வந்து இப்ப வந்து தேர்ட் சிஸ்டம் வந்து பொருத்தி வச்சிருக்காங்க அமெரிக்காட்ட இருந்து வாங்கி, அது கூட வந்து பாத்தீங்கன்னா பேலஸ்டிக் எல்லாம் தடுக்கிறதுக்கு தான். ஆனா அப்படி இருந்தும் கூட வந்து எந்த ஒரு பேலஸ்டிக்கையும் வந்து அது முழுசா தடுக்க முடியாம இருக்குது. அவர்களுடைய பாதுகாப்பே மொத்தமாவே சீர்குலைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவர்களுடைய ஊடகங்களே நேற்று முழுவதுமே வந்து செய்தி பரப்பியிருக்காங்க. பத்தாவதுக்கு அவங்க ஊடகம் இப்ப எப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பார்க்கும்போது, நெத்தன்யாகுடைய நிலைமை அப்படிங்கிறது 6 மாசமா பங்கருக்குள்ளதான் இருந்துட்டு இருக்காரு. அவருடைய அமைச்சரவை கூட்டமே வந்து பங்கர் கடியில தான் வந்து கூட்டிட்டு இருக்காங்க. எப்படி வந்து இவங்க சின்வார சொல்லிட்டு இருந்தாங்களோ, அவர் பங்கருக்குள்ளதான் இருக்காரு, அவர் மறைஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காரு, அதனாலதான் எங்களால கண்டுபிடிக்க முடியல, அவர் வெளியவே வர்றதில்ல, அவர் தலைமறைவாயிட்டாருன்னு பேசிட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தா சின்வார் அவர்கள் இறக்கும் போது எந்த இடத்துல இருந்தாங்கிறதும், எந்த யூனிஃபார்ம்ல இருந்தாங்க, எப்படியெல்லாம் சண்டை போட்டாங்க அப்படிங்கிறத இவங்களே யாரு இஸ்ரேலே வந்து வீடியோவா எடுத்து வெளியிட வேண்டிய நிலைமை வந்து, அதனால சின்வார் அவர்கள் கடைசி வரையும் வந்து அவரு தலைமறைவா இல்லை, இவங்க தான் கண்டுபிடிக்காம இருந்திருக்காங்க. அவரு நிறைய இடத்துல வந்து களத்துல எல்லாம் சண்டை போட்டுட்டு தான் இருந்திருக்காரு. அவர் வந்து தரைக்கடியிலையும் இருந்திருக்காரு, தரைக்கு மேலேயும் இருந்திருக்காரு. அவரு சுதந்திரமா தான் சுத்தி திரிஞ்சிருக்காரு. ஆனா பார்க்க போனா நம்ம நெத்தன்யாகு தான் இத்தனை விஷயங்கள் வந்து இஸ்ரேல்ல வந்து ஆயுதங்கள் இருந்தும், அமெரிக்கா சப்போர்ட் இருந்தும், படைகள் இருந்தும், எல்லாமே இருந்தும் கூட அவர் 6 மாசமா வந்து அமைச்சரவை கூட்டத்தை முதல் கொண்டு பங்கர் கடியில கூட்டிட்டு அவர் அமைதியா தலைமறைவா இருந்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்களுடைய ஊடகங்களே வந்து ரொம்பவே வந்து கேலி கிண்டலாக வந்து செய்தியை பரப்பியிருக்காங்க. அதுக்கு இன்னொரு காரணமும் என்னன்னு பார்க்கும்போது, நம்ம நேற்றைய வீடியோல கடைசியா சொன்னோம்ல, நெத்தன்யாகுடைய வீட்டுக்கிட்ட வந்து இப்ப அந்த வாசல்ல அந்த தெருவுல வந்து என்ன இருக்குன்னா ஒரு 2 தாக்குதல் நடந்திருக்குன்ட்டு அதனுடைய அதிகப்படி செய்தியாக வந்து என்ன வந்திருக்குன்னா, அது நடந்தது வந்து தாக்குதல் வந்து எங்கிருந்தோ தூரத்துல இருந்து வரல, இஸ்ரேலுக்குள்ள இருந்தே பக்கத்தால இருந்து யாரோ அடிச்சிருக்காங்க. ஆனா அவங்க யாருன்னு தெரியாது. ஒருவேளை அவங்க வந்து லெபனானை சேர்ந்தவங்களா இல்ல ஈரானை சேர்ந்தவங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனா அங்க உள்ள இருக்கிறவங்களே அடிச்சிருக்காங்க. அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பிளாஸ் குண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான குண்டுகளை தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
அது வந்து பார்த்தா தூரத்துல இருந்து அடிக்க முடியாது, அது பக்கத்தாலதான் அடிக்க முடியும். அதனால வந்து இதுக்கு முன்னாடியும் 2 தடவை இந்த மாதிரி வந்து அடி வாங்கியிருந்தாங்க அவங்க வீட்டுக்கிட்டேயே. அதுலயும் அவங்களுடைய பெட்ரூமுடைய ஜன்னல்லாம் வந்து விரிசல் விட்டுருக்க மாதிரியான காட்சிகள்லாம் காமிச்சிருப்பாங்க சில இடத்துல எல்லாம். அந்த மாதிரி 3 தடவையாக தொடர்ந்து தாக்கப்படுறதுனால நெத்தன்யாகு தலைமறைவாக பங்கருக்குள்ளேயே அடியில தான் இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இஸ்ரேலுடைய ஊடகங்களே வந்து செய்தி பரப்பிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அதிகமா அவர்கள் கொடுக்கக்கூடிய பேட்டிகள், வீடியோ, கட்டளைகள்னு சொல்லி எல்லாமே பங்கர்ல இருந்து தான் வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்ல, நேற்று லெபனானுடைய போராளி குழுக்கள் நிறைய வேலைகளை செய்திருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது இஸ்ரேல் வந்து அனுப்பிவிட்ட ஹேமஸ் ட்ரோனை வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த உளவு பார்க்கக்கூடிய ட்ரோன் அது வந்து அட்டாக்லாம் பண்ணாது, உளவு தகவலை வந்து திரட்டிட்டு வரும். அதை வந்து என்ன பண்ணிருக்காங்க, சுட்டிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம நல்லா கவனிக்கணும். ஒண்ணு வந்து லெபனான்ல இருந்து அனுப்பிச்சு விட்டாங்க இஸ்ரேலுக்கு, அதை வந்து இஸ்ரேல் கண்டே பிடிக்கல. ஆனா இஸ்ரேல்ல இருந்து அனுப்பி விட்டாங்க லெபனானுக்கு, அதை வந்து என்ன பண்ணிருக்காங்க, லெபனான் கண்டுபிடிச்சு சுட்டு வீழ்த்திருக்காங்க. அதுவும் சொல்றாங்க ரேடார்ல கூட சிக்காத ஒரு கருவிங்கிறாங்க. ரேடார்லயே சிக்காத ஒரு கருவியவே வந்து சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அவங்க பலமா இருக்காங்க அப்படிங்கிறது காட்டுது. அதனாலதான் வந்து லெபனான் வந்து பார்த்தா அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த ஆயுத குழு அப்படிங்கிறது டாப் 5 பிளேஸ்ல வராங்க. உலகத்திலேயே வந்து ஆயுத பலம் கொண்டவங்களை லிஸ்ட் எடுத்து பார்த்துட்டா நாடுகளுடைய பேர் தான் முதல் 4 இடத்துல இருக்கும். அமெரிக்கா, யூகே நாடுகளுடைய பேர் தான் வரும். ஆனா அந்த வரிசையில 5வதா பார்த்தா ஒரு குழுவுடைய பேர் வருதுன்னா அது லெபனானுடைய போராளி குழு தான். அந்த 5லயும் பார்க்கும்போது இஸ்ரேல்ல இருக்கவே மாட்டாங்க. அப்ப இஸ்ரேலே அதுக்கு பின்னாடி தான். இது மட்டும் இல்லாம இத்தனை நாளா என்ன எச்சரிக்கை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா லெபனானுடைய போராளி குழு, உங்களுடைய பொருளாதாரத்தையே நாங்க வீழ்ச்சி செய்வோம், முக்கியமா வந்து எய்ஃபா தானே உங்களுடைய பொருளாதாரத்துக்கு முக்கியமான காரணமா இருந்துட்டு இருக்கு, நிறைய பங்காற்றி கொண்டு இருக்கு, அந்த பகுதியை அடிப்போம். அதே மாதிரி உங்களுடைய கேஸ் எல்லாம் நீங்க சேவ் பண்ணி வச்சிருப்பீங்கல்ல, எரிவாயு மையம், அதை நாங்க அடிப்போம்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டே இருந்தாங்க. நேத்து என்ன பண்ணிட்டாங்கன்னா எரிவாயு மையத்தையே வந்து தாக்கிட்டாங்க. முதல் தடவையாக இந்த ஒரு வேலையை வந்து லெபனானுடைய போராளி குழு இஸ்ரேலை நோக்கி செஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து எரிவாயு மையம்லாம் வந்து குறிவைக்கப்படவே இல்லை. அதெல்லாம் வந்து அவங்களுடைய ரொம்ப முக்கியமான ரிசோர்சஸாக இருக்குது. அதுலதான் அதிகமான பணம் அவங்களுக்கு தேவையானது கிடைச்சிட்டு இருக்கு. அவங்களுடைய கஜானாவே இதை அடிச்சனால வந்து காலியாயிரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பொருளாதார பிரச்சனைகள் இன்னுமே மூழ்கிறதுக்கான ஒரு அடியாதான் வந்து அதை அடிச்சிருக்காங்க. அதே போல வந்து இது மட்டும் இல்லாம ராணுவ தளங்களை எல்லாம் அடிப்பாங்களே, அப்படி ஏதாவது அடிச்சாங்களான்னு கேட்டா ரமீம் ராணுவ தளத்துல இருக்கக்கூடிய காளான் படைகளை நோக்கியே வந்து அடிச்சிருக்காங்க. காளான் படை அப்படிங்கிறது வந்து பார்த்தா அவங்களெல்லாம் ஒரு சோல்ஜர்ஸ்ன்னு சொல்லலாம். ஆரம்பத்துல வந்து பார்க்கும்போது அவங்களதான் முதல்ல அனுப்பி விடுவாங்க எதா இருந்தாலும். அந்த மாதிரி படைகள் தான் வந்து அந்த காளான் படைகள். அந்த காளான் படைகளையே வந்து லெபனான்ல இருந்து ரமீம் ராணுவ தளத்துல இருக்கவங்களை நோக்கி அடிச்சிருக்காங்க. இது இல்லாம வந்து சராக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில இருந்த ராணுவ தளத்தை சேர்ந்த கோலான் படையணிகளையே வந்து அடிச்சிருக்காங்க. ஸ்பெஷலா வந்து கோலான் படைகள் அப்படிங்கிறதே வந்து உருவாக்கப்பட்டதே லெபனானுக்காக தான். அந்த படைகளையே வந்து அவங்க அடிச்சிருக்காங்க.
இது இல்லாம சப்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதன், அவர் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான தளபதியாக இருக்கிறாரு. 8200 அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய பிரிகேட்ஸுக்கு. அவரை நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, லெபனானுடைய எல்லையில, அதாவது தரைவழிக்கு உள்ள போயிருக்காங்க. அங்க அடிச்சதுல அந்த தளபதி இறந்தாச்சு. இறந்தவரை வந்து தூக்கிட்டு போகக்கூடிய காட்சியை வந்து லெபனானுடைய போராளி குழுவே வெளியிட்டிருக்காங்க. உள்ள வரும்போது எப்படி வந்தான், வெளியே போகும்போது எப்படி போறான்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. உள்ள வரும்போது வந்து படைகளோட வரக்கூடிய காட்சிகள் பதிவாயிருக்கு. இவங்க அந்த அளவுக்கு கண்காணிச்சுட்டு இருந்திருக்காங்க. அது இல்லாம வெளியே போகும்போது அவனை வந்து என்ன பண்றாங்க, ஒரு பெட்டியில போட்டு மேல வந்து இஸ்ரேலுடைய கொடியெல்லாம் போத்தி தூக்கிட்டு போறாங்க. அதையும் வந்து இவங்க கண்காணிச்சு வீடியோவா எடுத்து போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லைகள்ல யாரெல்லாம் இருக்கிறா, எங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் இவங்க அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயம் பரவனதுக்கு பிறகு இஸ்ரேல் ஒத்துக்குச்சு, வேற வழி இல்லை, இவங்களே வீடியோ விட்டாங்க, நாமளும் ஒத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டதுக்கு பிறகு அவருடைய தம்பி, அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க வந்து அவர் புலம்பி தவிக்கிறாரு ஊடகத்துல. என்ன சொல்றாருன்னா, அங்க ஆட்களே இல்லைங்க வேலை செய்யறதுக்கு, அங்க ஆட்களே இல்லை சண்டைக்கு, அதனாலதான் தளபதியாக இருந்த என்னுடைய அண்ணனை கொண்டு போய் களத்துல இறக்கி விட்டாங்க. பொதுவா தளபதிகள்லாம் வந்து கட்டளை எல்லாம் கொடுத்துட்டு அவங்க ரொம்ப சேஃபா இருப்பாங்க, அங்க இருக்கக்கூடிய சிப்பாய்கள் தான் சண்டைக்கு போவாங்க. ஆனா அங்க ஆட்கள் இல்லாம தளபதிகளை எல்லாம் போய் தொடர்ந்து அனுப்பிவிட்டு அவர்களும் சேர்ந்து இழக்கக்கூடிய நிலைமை இப்போது வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் அங்க இருக்கக்கூடிய ஆள் பற்றாக்குறையை பத்தி வந்து இப்ப ஊடகத்துக்கு தகவல் கொடுத்திருக்காரு. இது இல்லாம இஸ்ரேல் ஒண்ணுமே பண்ணலையா லெபனான்லன்னு கேட்டா, பெய்ரூட்ல இருக்கக்கூடிய பல பகுதிகள் கட்டிடங்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்க, தொடர்ந்து வந்து தரைமட்டமாக்கிட்டு இருக்காங்க. முதல்ல எல்லை ஓரங்கள்ல கிராமங்கள்ல மட்டும் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அங்க இருக்கிறவங்க எங்க போவாங்கன்னா பெய்ரூட்டுக்கு போவாங்க. இப்ப பெய்ரூட்லயே பண்றதுனால என்ன இருக்குன்னா, இது லெபனானுடைய அரசுக்கே ரொம்ப ஒரு நெருக்கடியான நிலைமை வந்துருச்சு. இதுக்கு மேல வந்து இந்த போரை கண்டினியூ பண்ணிட்டே இருக்கிறது அவங்களுக்கே வந்து என்ன ஆயிரும்னா ரொம்ப பிரச்சனையா போகுங்கிற அளவுக்கு அதனாலேயே வந்து தலைநகரத்தை குறி வச்சு பல கட்டிடங்களை ரொம்ப பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் எல்லாம் ஈஸியா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வெளியே அனுப்பிச்சு விட்டுட்டு இவங்க பாட்டு தகர்த்து எறிஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.